ஓம் சாந்தி. நாம் நம் மீதும் மற்றவர்கள் மீதும் கருணை காட்டுகின்ற ஆத்மா. நாம் வெற்றி சொரூப ஆத்மா. நாம் கர்மத்தில் ஆன்மீக தன்மையை கொண்டு வருகின்ற ஆத்மா. நம்முடைய ஆத்மாவில் படிந்துள்ள கரையை எப்படி நீக்குவது என்ற சிந்தனையை முதலில் நாம் செய்கின்றோம். நாம் கர்மாதீத் நிலை அடைவதற்காக முயற்சி செய்கின்றோம். கர்ம பந்தனங்கள் நம்மை அதன் பக்கம் இழுக்காதவாறு விலகி இருக்கின்றோம். அனைத்து சம்பந்தங்களும் ஒரு தந்தையிடம் நாம் வைத்திருக்கின்றோம். நினைவில் இருப்பதற்கான பயிற்சியை நாம் செய்கின்றோம். தந்தை இப்பொழுது நம்மை ஆத்ம அபிமானியாக ஆக்குகின்றார். நான் வசிக்கும் இடம் எது? நான் யாருடைய குழந்தை என்பதை இப்பொழுது ஆத்மா அறிந்திருக்கின்றது. தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். அனைவருக்கும் சத்கதி தரும் வள்ளல். துக்கத்தை போக்கி சுகத்தை தருபவர் ஒரே ஒரு தந்தை மட்டுமே. சிவஜெயந்தி அனைத்தையும் விட உயர்ந்ததாகும். அனைவரை காட்டிலும் உயர்ந்தவர் பதித்த பாவனர் சிவத்தந்தையாவார். தந்தைதான் வந்து பாரதத்தை சொர்க்கத்தின் எஜமானராக ஆக்குகின்றார்.
அதனால் நாம் அவரை மட்டுமே நினைவு செய்கின்றோம். இப்பொழுது நாம் மற்றவர்களின் மீது கருணை காட்டுகின்றோம். நம் மீது நாமே கருணை காட்டுகின்றோம். தந்தை ஆசிரியராக இருந்து நமக்கு கற்பிக்கின்றார். இது மிகப்பெரிய பல்கலைக்கழகமாகும். தெய்வீக அரசாட்சி மீண்டும் இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் உருவாகின்றது. ராமராஜ்யத்தை பகல் என்றும் ராவண ராஜ்யத்தை இரவு என்றும் கூறப்படுகின்றது. இப்பொழுது நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். நாம் மட்டுமே புருஷோத்தம நிலை அடைவதற்காக புருஷார்த்தம் செய்கின்றோம். நாம் ஆத்மாக்கள் பரமாத்மாவோடு நமக்கு எவ்வளவு அன்பு இருக்கின்றது. ஆஹா, தந்தை நமக்கு கற்பிக்கின்றார். நினைவின் அட்டவணை வைப்பதாலும் கரைகள் நீங்குகின்றன. சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் சிவத்தந்தை மட்டுமே. தந்தை மட்டுமே சொர்க்கத்தை உருவாக்குகின்றார். தந்தையை தவிர வேறு யாராலும் நம்மை பாவனமாக்க முடியாது. பரந்தாமமே அனைத்து ஆத்மாக்களின் வீடாகும். புருஷோத்தம சங்கமயுகம் ஒன்று மட்டும்தான். இந்த நேரத்தில் மட்டுமே தந்தை வருகின்றார். இப்போது ஆத்மா சுத்தமாகி முக்தி, ஜீவன் முக்திக்கு சென்று விடுகின்றது.
நாம் கடின முயற்சி செய்வதால் ராஜ்யத்தை அடைகின்றோம். நாம் கல்யாணக்காரியாக ஆகின்றோம். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் ஆத்மாவின் துரு நீங்கி விடுகின்றது. இங்கு நம்முடைய அரசாட்சி தயாராகிக் கொண்டிருக்கின்றது. எல்லா ஆதாரமும் படிப்பிலும் தந்தையின் ஸ்ரீமத் படி நடப்பதில்தான் இருக்கின்றது. இப்பொழுது நமக்கு உண்மையான சத்சங்கம் கிடைத்திருக்கின்றது. குடும்ப சூழ்நிலையில் இருந்து கொண்டு கர்மம் செய்து கொண்டு தந்தையை நினைவு செய்து நாம் தூய்மையாக ஆகின்றோம். இப்பொழுது நம்முடைய பழக்க வழக்கங்களை பார்க்கின்றோம். சமையலறையில் உணவு சமைக்கும் பொழுது, ரொட்டி செய்யும் பொழுது, அங்கும் இங்கும் சுற்றும் பொழுதும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தந்தையை அதிகமாக நினைவு செய்வதற்கு முயற்சி செய்கின்றோம். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி சொரூபம் ஆகுவதற்காக உறுதித்தன்மை மற்றும் அன்பான குழு தேவைப்படுகின்றது. இந்த உறுதித்தன்மை தரிசு நிலத்தில் கூட பழம் விளைய செய்து விடுகின்றது. நாம் அமைதி சக்தியின் மூலம் அன்பின் தண்ணீர் ஊற்றி பலன் தருபவராக ஆகின்றோம். உறுதித்தன்மை மூலம் நம்பிக்கையற்றவர்களுக்கும் நம்பிக்கையின் தீபம் ஏற்றி வைக்கின்றோம். நமக்கு தைரியத்தினாலேயே தந்தையின் உதவி கிடைக்கின்றது. எவ்வாறு தந்தை ஆசிரியர் ரூபத்தில் கற்பித்து அனைவர் மீதும் கருணை காட்டுகின்றாரோ அதே போன்று நாமும் நம் மீதும் மற்றவர்கள் மீதும் கருணை காட்டுகின்றோம்.
படிப்பு மற்றும் ஸ்ரீமத்தில் முழு கவனம் செலுத்துகின்றோம். நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம் திருத்திக் கொள்கின்றோம். தந்தையின் நினைவிலிருந்து ஆத்மாவின் கரைகளை நாம் நீக்குகின்றோம். உறுதித்தன்மை மூலம் தரிசு நிலத்தில் கூட பழம் விளைய செய்யக்கூடிய வெற்றி சொரூப ஆத்மா நாம். நம்மை சதா பிரபுவின் அடகு பொருள் என்று புரிந்து கொண்டு நடந்து கர்மத்தில் ஆன்மீகத்தன்மையை கொண்டு வரக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.